வணக்கம், என் பெயர் சம்யுக்தா. நான் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். நான் இப்போது தொண்ணூற்றி ஒன்பது வகையான மலர்களை கூறப்போகிறேன். பத்துப்பாட்டு என்னும் சங்கத்தமிழ் நூல் தொகுப்பில் அடங்கியதான் குறிஞ்சிப்பாட்டு. கபிலர் என்னும் புலவர் பாடியதான் குறிஞ்சிப்பாட்டு. சங்க இலக்கிய தொகுப்பு நூலில் அதிகப்படியான பாடல்களை பாடியவர் கபிலரே. ஆரிய அரசன் பிரகதத்தன் என்பவருக்கு தமிழின் பெருமையை உணர்த்த வேண்டி இந்நூல் பாடப்பட்டுள்ளது. பெருங்குறிஞ்சி என்றொரு பெயரும் இந்நூலுக்கு உண்டு. இக்குறிஞ்சிப்பாட்டில் இடம்பெற்றுள்ள தொண்ணூற்றி ஒன்பது வகையான மலர்களை தான் நான் இங்கு கூறவிருக்கிறேன். இந்நூலை ஓலைச்சுவடிகளாக தொகுத்த பெருமை உ வே சுவாமிநாதரையே சாரும். தொண்ணூற்றி ஒன்பது வகையான மலர்கள்: காந்தல், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கொடு வேலி, தேமா, மணிச்சிறு, உந்து, குவிலம், இருள், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, குடசம், எருவை, செருவிலை, கருவிளம், பயணி, வாணி, குரவம், பசும்பிடி, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், சிறுபுழை, குறுநறுங்கண்ணி, குறுகிளை, மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், செண்பகம், கரந்தை, குளவி, மாமரம், தில்லை, பாலை, முல்லை, கஞ்சங்குல்லை, பிடவம், செங்கருங்காலி, வாழை, வள்ளி, நெய்தல், தாழை, தளவம், தாமரை, ஞாழல், மௌவல், கொகுடி, சேடல், செம்மல், சிறு செங்குரளி, கோடல், கைதை, வழை, காஞ்சி, மணிக்குலை, வாங்கர், மறவம், தனக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிண்டி, வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நர்வம், புன்னாகம், பாரம், வீரம், குருக்கத்தி, ஆரம், கால்வாய், புன்னை, நரந்தம், நாகப்பூ, நள்ளிருநாரி, குருந்தம், வேங்கை, புழகு. நன்றி.